எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பெரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயில்கிற பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஒரு ஜாதகம் வந்தது. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. ஐயா, எனக்கு 81ல் பிறந்தேன், காலங்கள் போய்கொண்டே இருக்கிறது, கால தேவனுடைய கையெழுத்து என்னுடைய தலையிலே தெரிகிறது, முகங்களில் கால கோடுகள் போட்ட கோலங்கள் தெரிகிறது, உள்ளத்தில் கீறல்கள் இருக்கிறது, இதயத்தில் வடுக்கள் நிரம்பி இருக்கிறது, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் என்று சொன்னார்கள். நான் அவர்களிடத்திலே ஜாதகம் வாங்கிட்டு, ஐயா உங்களுடைய கேள்வி இல்லறம் திருமணம் சார்ந்து, நீங்கள் வாசமில்லா மலர் வண்ணமில்லா வானவில், உங்கள் வாழ்வில் அந்த ஒரு பகுதியை எடுத்து விடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் 7ஆம் அத்தியாயமான 7ஆம் பாவகமான இல்லறம் என்கின்ற பக்கங்கள் சில பக்கங்கள் காணாமல் இருக்கிறது, எனவே நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள். இப்படி இருந்தால் வாழ்வில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஜாதகத்தில் எது கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அது தானே வரும், வருவது தானே வரும், வருவது தானே வரும். அப்போ அதற்குரிய தசாபுத்திகள் வந்துவிட்டால் சுருதிகள் படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. விதிவிலக்குகள் இருக்கிறது. அதனால எல்லோரும் தங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கான்னு பார்க்காதீங்க. ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு எனது காணொளியில் சொல்லக்கூடிய பலன்கள் உலகம் முழுமைக்கு பொதுவானது என்பது எனக்கு ஏற்புடைய கருத்து அல்ல.
நான் சொல்கிற பாடல் கருத்து இந்த ஜாதகத்திற்கு மாத்திரமே. விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. பாடத்திட்டத்தில் விரிவாக வைத்திருக்கிறோம். அறிந்து கொள்வதற்கு 159 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாரம்பரிய பாதை, ஜோதிட பாதை. குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஜாதகர் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பாடல்கள் பொருந்தி வந்தால் நடந்தே தீரும். ஜாதகர் பிறந்தது 3/2/1981 10:40 PM இரவு, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், லக்னத்தில் குரு பகவானும் சனி பகவானும், குரு பகவான் வக்ரம், சூரியன் சந்திரன் சுக்கிரன் கேது மகரத்தில் இருக்காங்க. சூரிய தசை 1 வருஷம் 11 மாதம் இருப்பு. செவ்வாயும் புதனும் கும்பத்தில், கடகத்தில் ராகு. தற்பொழுது குரு திசையில் புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சத்தில் சிம்ம லக்னம், செவ்வாய் விருச்சகத்தில், புதன் ராகு தனுசுல, சந்திரனும் சுக்கிரனும் கும்பத்தில். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சந்திரனும் சுக்கிரனும் கும்பத்தில், குரு சனி மாந்தி ரிஷபத்தில், கேது பகவான் மிதுனத்தில் இருக்காங்க, சூரிய பகவான் கடகத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். பார்த்தோன்னே இவங்க சதுர்த்தசியில் பிறந்திருக்காங்க, கிருஷ்ணபக்ஷம். 4 உபய ராசிகளும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. லக்னம், சுகஸ்தானம், கலத்தரஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போது இந்த 4 வீடுகளும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. அப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி லக்னாதிபதியாக வரார் புதன் பகவான். அவர் 6ல் மறையிறார். யாரோடங்க? அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து. 3ஆம் அதிபதி செவ்வாய் 6இல் மறைவது அவ்வளோ விசேஷம் இல்லை. லக்னாதிபதி 6இல் மறைவது விசேஷம் இல்லை. சுக்கிரன் 5இல் நின்றாலும் பாவர்களுடன் கேது சூரியனுடன் சேர்றாங்க, அதுவும் குற்றமே. அப்போ ஒரு ஜாதகத்தில் அப்போ இவருக்கு 9ஆம் அதிபதி பாருங்க சுக்கிரன், அவரும் கேதுவனுடன் சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ சுகாதிபதி, கலத்தரஸ்தானாதிபதி இவங்கெல்லாம் மறைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த குரு பகவானும் சனி பகவானும் லக்னத்தில் இருக்கிறனால சுயமாக அவங்க தொழில் செஞ்சு அவங்க தன்னுடைய ஜீவனத்தை அவங்க காப்பாற்றிக்குவாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக 7ஆம் அதிபதியான குரு பகவானை பார்க்கிறார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அப்போ இவங்க ஜாதகத்தில் கடைசி வரைக்கும் சொந்த தொழில் இருக்கும், ஜீவனத்துக்கு பிரச்சனை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். இதில் மிக முக்கியமான குறிப்பு, உபய லக்கணத்துக்கு பாதகாதிபதி 7ஆம் அதிபதியான குரு பகவான் 6ஆம் அதிபதியுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி பலன் சொல்லணுங்க? ஆதிபத்தியம், சேர்ந்தவர், பார்த்தவர், சாரநாதன், வீடு கொடுத்தவர், லக்னத்துக்கு மறைந்திருக்கிறாரா, ராசிக்கு மறைந்திருக்கிறாரா, லக்னாதிபதிக்கு மறைந்திருக்கிறாரா, திசாநாதனுக்கு மறைந்திருக்கிறாரா, கோச்சாரம், திசாபுத்தி பலன்கள், நவாம்சம், இந்த விதிகள் எல்லாம் கஷ்டமா இருக்கும். ஆனால் ரொம்ப எளிதுங்க. நீங்கள் ஒரு ஜாதகத்துக்கு இதை பிராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக இது இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி 106வது பாடல். ஆரினுக்குரியோன் வாக்கில் அவல நிலை பெற்று நிற்க நாரியர் துணையை நல்கும் நற்குண வெள்ளி ஆங்கே பூரியர் உறவினாலே புழுங்கிட உதித்த மாந்தர் நேரிலே இன்பமற்று நிந்தனைப்படுவர் மாதே அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு இல்வாழ்க்கை குற்றமே, நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்புறம் 3ஆம் அதிபதியும் வலுவிழந்து போறாங்க. ராகு நின்ற வீட்டதிபதி சந்திரன் எங்க இருக்கிறாருங்க? லக்னத்துக்கு 5ல் இருக்கிறார். கூட யார் இருக்கிறாங்க? கேது பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. ராகு நின்ற வீட்டதிபதி 3ஆம் அதிபதியான சுக்கிரன் அந்த வீட்டுக்கு 12ல் நிற்கிறார். எனவே இதெல்லாம் ஒரு குற்றமாக இருக்கு. இதுல ஆறினுக்குடையவன் யாருங்க? 5 6 கூடியவர் சனி பகவான். அவர் 2ஆம் இடத்துல வாக்கில் அவல நிலை பெற்றிருக்கணும்னு இதுல சொல்றாங்க. இப்போ 7ஆம் அதிபதி குருவும் 6ஆம் அதிபதி சனி பகவானும் லக்னத்தில் இருக்கிறாங்க. இதுல ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வருகிறார் உப இலக்கணத்துக்கு. இந்த இருவரும் அஸ்த நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் எப்படி ரெண்டோட தொடர்பு படுது? இங்க 2ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் போய் மகரத்தில் இருக்காங்க. இங்கேதான் பாடல்களை எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும் என்கின்ற நுட்பம் வெளிப்படுகிறது. அப்ப இந்த ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் அஸ்த நட்சத்திரத்தில் நிற்பதனால் சந்திரனை பார்க்க வேண்டும். அப்ப சந்திரனை பாருங்க, நவாம்சத்தில் சுக்கிர பகவானுடன் சனி வீட்டில் இருக்கிறார். அவ்வளவுதாங்க. ஆறினுக்குரியவன் வாக்கில் அவல நிலை பெற்று. அப்ப இங்க 6ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். அவர் நிற்கிற நட்சத்திர அதிபதி யாருங்க? சந்திரன். அவர் 2ஆம் அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து கும்பத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு பாடலை பொருத்தி பார்க்கிற பொழுது ஆதிபத்தியத்துக்கு, லக்னத்திற்கு, லக்னாதிபதிக்கு, திசாநாதனுக்கு, காலபுருஷ தத்துவத்திற்கு, நவாம்சத்திற்கு இப்படி உங்களுக்கு வந்துடும், பிராக்டிஸில் வந்துடும். இப்போ நீங்கள் எடுத்த உடனே அழகாக ஒரு சொல்லிக்கிட்டு வரப்ப பொருத்தி பார்க்கிற விதிகள், பொருத்தி பார்க்கிற நுட்பங்கள் உங்களுக்கு எளிமையாக வந்துவிடும். எனவே ஆரினுக்குரியோன் வாக்கில் அவல நிலை பெற்று நிற்க நாரியர் துணியை நல்கும் நற்குண வெள்ளி ஆங்கே பூரியர் உறவினாலே. அப்ப சுக்கிர பகவான் அவரும் பலமிழந்து போகிறார். அவர் பாருங்க, சூரியனுக்கும் கேதுவுக்கும் நடு இருக்கிறார், சேர்ந்து இருக்கிறார். அப்ப சுக்கிர பகவான் வலுவில்லை, 2ஆம் இடம் வலுவில்லை, 7ஆம் இடம் வலுவில்லை, 5ஆம் இடம் புத்திரஸ்தானமும் வலுவில்லை. எனவே 2, 5, 7 சுகஸ்தானம், லக்னாதிபதி சுக்கிரன் குரு. அப்போ பாவக ஆதிபத்தியமும் காரக உறவுகளும் வலுவில்லாமல் போவதனால் இவர் வர்ணமில்லா வானவில்லாக இருக்கிறார், வாசமில்லாம மலராக இருக்கிறார். அப்ப எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறத அவர் கேட்டார். சில காரணங்களையும் சில விதிவிலக்குகளையும் அவருக்கு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இவருக்கு பின்னாடி வரக்கூடிய சில இந்த புத்தி முடிஞ்ச பிறகு சில ஒரு குறிப்பிட்ட மாதம் மட்டும் அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதற்கு எந்த விதமான துணையை தேர்ந்தெடுக்க வேணும்னு சொல்லியிருக்கிறோம். உரிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். செய்வார் என்று நம்புகிறோம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவர் எதையாவது ஒன்று மனசு சரி பண்ணி தன்னைத்தானே தேர்த்தி கொண்டு முடிவெடுத்தார்னா இல்வாழ்க்கை என்கிற ஓடம் பயணப்படும். இல்லை என்றால் துடுப்பில்லாத படகு போல ஆற்றங்கரை ஓரத்திலே இருக்க வேண்டியதுதான். ஏனென்றால் வருவது தானே வரும், வருவது தானே வரும். ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமும் தாங்கிக் கொள்கிற மனோநிலையையும் கிரகங்கள் தரும். ஏற்றுக்கொண்டால் வாழ்வு வசந்தமாகும், தள்ளி வைத்து விட்டால் வாழ்வு துன்பமாகும். எனவே ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் என்கின்ற ஜன்னலை திறங்கள், கதவை திறங்கள், வசந்தம் என்கின்ற காற்று உள்ளே வரும். கதவை திறங்கள் காற்று வரும் என்று சொல்லி, மனதை திறங்கள் மகிழ்ச்சி பொங்கும் என்று சொல்லி, இந்த ஜாதகங்களும் கிரகங்களும் நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை சொல்லக்கூடிய ஒரு கால அட்டவணை. நம்மனால முடிஞ்ச அளவுக்கு எவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமோ ஏற்றுக்கொண்டு, எவற்றையெல்லாம் விளக்க வேண்டுமோ அவற்றை விளக்கி வாழ்வில் வசந்த நடைபோட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்கள் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். RMS astro academy மாணவர்கள் நுட்பமாக கவனிக்க வேண்டும். 5ஆம் இடத்தில் 4 கிரகங்கள். நன்றி, நன்றி, நன்றி.